කුරුමානම වරදි කොරියා යන්න සිටි තරුණයා වෙඩි වරුසාවකින් මරුට என்ற செய்தியாக இது தரப்படுகிறது. கொரியாவுக்கு செல்வதற்காக தயாராக இருந்த ஒரு இளைஞர், எவர் அவருடைய கடை உரிமையாளர், அவருடைய நண்பர் கடை உரிமையாளர் மீது இலக்கு வைக்கப்பட்ட துப்பாக்கிச்சூடு இவர் மீது பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால் கடை உரிமையாளரை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்த இரண்டு பேர் வந்திருக்கிறார்கள். இந்த இரண்டு பேர் வந்த சந்தர்ப்பத்தில் கடை உரிமையாளர் கடையில் இல்லை. நண்பரின் கடை என்பதால் அவருடைய கதிரையில் இவர் அமர்ந்திருக்கிறார். அதாவது கெஷியர் மேசையில் இவர் அமர்ந்திருந்த பொழுது இந்த துப்பாக்கிச் சூடு இவ்வாறு மேற்கொள்ளப்பட்டிருப்பதான செய்தினை போலீசார் கூறியிருக்கிறார்கள். எனவே இலக்கு வைக்கப்பட்டவர் யாரோ அதனிடத்தில் இப்பொழுது உயிரிழந்திருப்பது யாரோ என்ற அடிப்படையில் இந்த தகவலை நாங்கள் பார்க்கலாம். ஆரம்பத்தில் இவ்வாறு வந்தவர்கள் போட்டோகாப்பி ஒன்றை எடுக்க வேண்டும் என்று அந்த கடைக்கு சென்றிருக்கிறார்கள். சென்ற சந்தர்ப்பத்தில் அவர்கள் அந்த நேரத்தில் கடை உரிமையாளர் இருக்கிறார் என்பதை பரீட்சித்து பார்ப்பதற்கான ஒரு முயற்சி ஆரம்பத்தில் எடுக்கப்பட்டிருக்கலாம். அப்போது போட்டோகாப்பி எம்வசம் இல்லை என்று கூற அடுத்த கடையை அவர் காட்டி அனுப்பியிருக்கிறார். அதற்கு பிறகு மீண்டும் வந்துதான் இந்த துப்பாக்கிச் சூடு இவ்வாறு நடத்தப்பட்டிருக்கிறது. அப்பாவித்தனமாக இந்த இளைஞர் உயிரிழந்திருக்கிறார். அவர் கொரியாவுக்கு செல்வதற்கான பட்டியலில் உள்ள ஒருவர் என்பது முக்கியமானது. அவருடைய சகோதரரும் கொரியாவில் வசித்து வருகிறார் என்பதையும் இதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற தகவல். எனவே இந்த பிள்ளை உயிரிழந்த தகவலை அதன் தாயார், அந்த பிள்ளையினுடைய தாயார் தெரிந்து கொண்டிருப்பது அன்று நண்பகல் என்ற செய்திகளும் இவ்வாறு தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் இந்த குறித்த கடையின் உரிமையாளருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருந்ததான செய்திகளும் இதன் மூலம் வெளிப்படுத்தப்படுகிறது. இது தொடர்பிலும் போலீசார் அடுத்த கட்ட விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள் என்ற செய்தியாக இந்த செய்தியை நாங்கள் பார்க்கலாம்.